அண்ணா, இது நம்ம ஊர் பேருண்ணே?
வேடநத்தம்.
வேடநத்தம். கடை பேர்?
கடை பேர் அதான் மீனாட்சி.
மீனாட்சி பரோட்டா கடையா?
மீனாட்சி பரோட்டா கடை.
தொடக்கத்தில் 5 ரூபாய்க்கு கொடுத்தீங்களா?
தொடக்கத்தில் 5 ரூபா கொடுத்தோம்.
அது எந்த வருஷத்தில்?
2011.
11லயா? இப்போ சமீபத்தில் தான் தொடங்கியிருக்கீங்க. 15 வருஷம் ஆச்சு இப்போ.
ஆமாம், 15 வருஷம் ஆச்சு. 15 வருஷம் முடிஞ்சிருச்சு.
நம்ம ஊரில் இப்போ இந்த ஒரு கடை தானே?
ரெண்டு இருக்கும்.
ரெண்டு இருக்கா?
இறக்கத்தில் ஒன்று இருந்துச்சு, திறந்துருக்கான்னு எனக்கு தெரியல.
சரி சரி.
அதனால நம்ம கடை ஸ்டார்டிங் நம்ம கடை மட்டும்தான்.
பரோட்டா மட்டும்தான்?
அதுக்கப்புறம் தான் மற்ற கடையெல்லாம் வந்துச்சு.
காலையில் உண்டா இல்லை?
இல்லை, காலைல கிடையாது.
மதியம் மட்டும்தான்.
மதியம் மட்டும்.
நைட்டுக்கு?
நைட்டு 9 மணி வரைக்கும் இருப்பேன்.
இருப்பீங்க.
நாங்கள் பரோட்டா மட்டும்தான். பரோட்டா, ஆம்லெட்டு, ஆஃப் ஆயில், தோசை நைட்டுக்கு.
தோசை உண்டு.
ஆமாம், வேறு ஒன்றும் கிடையாது. அவ்வளோதான்.
இப்போ 5 ரூபாய்க்கு கொடுக்கும்போது அப்போ சின்ன சைஸாக போட்டிங்களா?
இல்லை, கொஞ்சம் நார்மலாக இருக்கும். அப்போ விலை கம்மியாக இருந்தது, மாவு விலையெல்லாம் கம்மி. இப்போ வந்து விலை கூட, ஆயில் கீயில் எல்லாமே உங்களுக்கு விலை கூடி போச்சுல.
சால்னா வந்து கறி குழம்பு சால்னா?
சிக்கன் மட்டும்தான்.
சிக்கன் மட்டன் சால்னா கிடையாது.
சிக்கன் போட்டு குழம்பு வச்சுருவோம். சிக்கன் மட்டும்தான்.
ஒரே சால்னா தானே?
ஒரே சால்னா. இப்போ தூத்துக்குடி மாதிரி ரெண்டு மூணுலாம் அதுங்க கட்டுப்படி ஆகாது.
கிடையாது.
அது வச்சிங்கன்னா அந்த சால்னா மட்டும் கொஞ்சம் போல ஊற்று நான் சாப்பிட்டுக்கிறேன்பாங்க. அப்புறம் திரும்பி இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்கம்பாங்க. அது எதுக்குன்ட்டு ஒரே தான் வச்சாச்சு. முன்னாடி ரெண்டு தான் வச்சுக்கிட்டு இருந்தேன். அது அந்த சிக்கன் மட்டும் தனியாக போட்டு அந்த கிரேவி மாதிரி வச்சேன். அது என்ன பண்ணுறாங்க, அதில் கொஞ்சம் போல ஊற்றுங்க நான் தொட்டு சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த சால்னா ஊற்றுனா இது வேண்டாம், அதுலேயே இன்னும் கொஞ்சம் போல ஊற்றிருங்கன்னாங்க.
சரி.
சரி, அதை நிப்பாட்டிடுவோம் அப்படின்ட்டு அதை ஆட்டோமேட்டிக் அப்படின்னு
ஒரே சால்னா தான்.
அதை நிப்பாட்டி விட்டேன் நான்.
இப்போ இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள கிராமத்தில் உள்ள மக்கள்லாம் பரோட்டா சாப்பிட நம்ம கடைக்கு தான் வரணும்.
அங்கே வருவாங்க. மெயினாக நம்மளை தேடி வருவாங்க.
வந்துடுவாங்க.
ஆமாம்.
வாங்க, வாங்க.
என்ன கொடுக்குறேண்ணா? பரோட்டா சாப்பிட்டா தண்ணியே வேண்டாம்.